வணக்கம், நான் உங்கள் கௌஷி பேசுகிறேன். எப்போதும் போல தான் இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வந்து டாபிக் தான். மக்களுக்கு மக்கள் திருந்த வேண்டிய டாப்பிக்கு, மக்களுக்கு தேவையான டாப்பிக்கு அப்படி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். என்னென்னா, துப்புரவு பணியாளர்கள். நம்ம வீட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே சுத்தம் பண்ணிப்போம் ஆள் வச்சு. ஆனால் வீட்டுக்கு வெளில கவர்மெண்ட்டு தான் ஆள் வச்சு சுத்தம் பண்ணுறாங்க. அப்படி ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு குப்பையல்ல வரும்பொழுது அவங்கள ஏன் ஒரு நாயை பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? அவங்கள ஏன் ஒரு ஏதோ அருவருப்பான ஒரு மிருகத்தை பார்க்குற மாதிரி ஏன் ட்ரீட் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஒரு சிலர் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இந்த விஐபி ஸ்ட்ரீட்டில், பெரிய பெரிய பணக்காரவங்க ஸ்ட்ரீட்டில் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனாகவே மதிக்கவே மாட்டாங்க. நான் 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 வந்து குடியிருந்து வாடகைக்கு இருந்திருக்கேன், நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கொரோனா டைமில் கூட உங்களெல்லாம் வந்து இத்தனை அடி தள்ளி இருங்க நில்லுங்கன்னு சொன்னாங்க, வெளிலையே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த டைமில் கூட குப்பை அள்ளுறவங்க வந்துட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு குடும்பம் இல்லையா? பொண்டாட்டி புள்ளெல்லாம் இல்லையா? அவங்கெல்லாம் வரல, அவங்க மனுஷங்க தானே. அப்போ அவங்க எப்படியோ செத்துட்டு போகிறாங்க அப்படின்ற மைண்ட் செட்டா? இல்லை அவங்க குப்பை அள்ளுறவங்க தானே, அவங்களுக்கெல்லாம் உயிர் வந்து அஞ்சு ரூபாய்க்கு விற்கிது, வீட்டு உள்ளே இருக்கிறவங்க உயிரெலாம் வந்து ஒரு கோடி, வீட்டுக்கு வெளில குப்பை அள்ளுறவங்க உயிரெலாம் வந்து வேறு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு சந்தையில் விற்கிதுன்னு நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணீங்களா? எனக்கு தெரியல. அவங்க சுத்தமாக அந்த டைம்லேயும் அவங்க சுத்தம் பண்ண வந்துட்டு தான் இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் மட்டும்தான், நான் இருந்த குடியிருந்த தெருவில் கூட யாருமே பக்கத்தில் கூட போகல. ஏன்னா அவங்க குப்பை அள்ளுறாங்க, குப்பையிலேருந்து பரவி இருக்கும் அப்படின்னு. செத்தா செத்துட்டு போகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு வீட்டு என் வீட்டில் உட்கார் திண்ணையில், நானும் திண்ணையில் தான் உட்காந்து சாப்பிடுவேன். திண்ணையில் உட்கார வச்சு அவருக்கு இட்லி கொடுத்து காஃபி போட்டு கொடுத்து பக்கத்தில் உட்காந்து அவர்கிட்ட நான் பேசும்பொழுது அவர் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக அவர் முகத்தில் நான் பார்த்தேன். அவரை வந்து நான் ஒரு மனுஷனாக ட்ரீட் பண்ணதை அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணாருன்னு. ஆனால் ஒரு சில நாதாரிங்கெல்லாம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? அங்கேயே நின்னுக்கோ, அங்கேயே நின்னுக்கோ, வீட்டுக்குள்ளே வந்துடாத, கேட்டுக்கிட்ட கூட வந்துடாத, ஆனால் உங்கள் குப்பை மட்டும் பத்திரமா வெளில போய் குப்பத்தை குப்பையில் சேர்ந்துடுறோம், நாரிடக்கூடாது, வீட்டில் இருந்தால் நாரும். ம் அதுக்காக தானே நாங்கள் வரி கட்டுறோம், கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டுறோம், பிளா பிளா இதெல்லாம் அப்புறங்க. ஒரு மனித நேயத்தோட யோசிங்க. நீங்கள் செஞ்சது தவறா, இல்லை நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கிறது தவறா? ஆ ஏங்க, யார் செத்தாலும் இந்த பூமியில் தாங்க புதைப்பாங்க. சந்திர கிரகணத்தில் போய் சூரியனில் போய் அங்கெல்லாம் வந்து ப்ளூடோஸ்லலாம் கொண்டு போய் புதைக்க மாட்டாங்கங்க அவங்கள. ஒரு ஏன் உங்களுக்கு வந்து இந்த சிந்தனையே இல்லைங்கிறது எனக்கு தெரியல. அவங்களும் மனுஷங்க தாங்க. அவங்களும் பத்து மாதம் தான் இருந்திருப்பாங்க, பால் குடிச்சு தான் வளர்ந்துருப்பாங்க. அவங்களும் நார்மல் டெலிவரியோ ஆப்ரேஷன்லையோ கிழிச்சு தான் எடுத்திருப்பாங்க. அவங்களும் வந்து ம மனிதன் தாங்க, அவங்க மிருகம் கிடையாது. ஆ மேல் ஜாதி கீழ் ஜாதி குப்பை அள்ளுறவங்க தொடாத அப்படிலாம் சொல்லாதீங்க. அவங்களும் ஒரு மனுஷங்க. இப்போ அன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் பார்க்குறேன், குப்பை அள்ளிட்டு வராங்க, திடீர்னு தலையை மயக்கமாக வருதுட்டு அப்படியே பிடிச்சிட்டு உட்காந்துட்டாங்க. நான் அந்த நேரம் வேலைக்கு போகிறேன். என்னம்மா என்னாச்சு? காலைல சாப்பிட்லம்மா, மயக்கமாக வருது, காலையிலே நாங்கள் வந்துடுவோம், நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு வந்துடுவோம் அப்படின்னு அவங்க கதையை அப்படியே கேட்டேன் பாருங்க. நான் அப்படியே அழுதுட்டேன் அந்த இடத்துல. சரி இருங்கக்கா ஒரு நிமிஷம்னு சொல்லி போய் டீயும் ப்ளைன் பன்னும் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் போனேன். பெரிய நான் பணக்காரிலாம் இல்லை, நானும் கூலி வேலைக்கு போகிற ஆள் தான். ஆனால் என்னால் அது முடியும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுக்குறதோ ஒரு பன்னு வாங்கி கொடுக்குறதோ என்னால் முடியும். உங்களால் முடியுமா? ஆ உங்கள் வீட்டை கடந்து தான் போகிறாங்க, உங்கள் வீட்டு குப்பையை அள்ளிட்டு தான் போகிறாங்க. வா நில்லுங்க, ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏன் தலையை பிடிச்சிட்ருக்கீங்க, ஏன் உங்களுக்கு மயக்கம் வருதா, உட்காருங்க ஒரு டீ தரேன். வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் நீங்கள் சம்மந்திலாம் ஆக்க வேண்டாங்க.
வெளில உட்கார வச்சு ஒரு கப்பு டீ உங்களால் கொடுக்க முடியுதா? ஆனால் ஒரு சிலர் இருக்காங்க ரொம்ப வசதியாக, அவங்க வந்து ஏழ்மையிலேருந்து வசதியானவங்களாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டீ கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை சாப்பாடு ஏதோ வீட்டில் இருக்குது, இந்த கொஞ்சம் மீந்துருச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா இந்தாங்க பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போங்க, மீந்த துணிமணியை கொடுக்குறது, இந்த சப்போர்ட்டெல்லாம் பண்ணுறாங்கங்க. நீங்கள்லாம் வந்து துணியை எடுத்து அப்படியே பீரோக்குள்ளே அப்படியே அடைச்சி வச்சுருப்பீங்க. அது மக்கி போனதுக்கப்புறம் அதை குப்பையில் போடுவீங்க. அதை வந்து யாருக்கும் கொடுத்து உதவி பண்ண மாட்டீங்க. உங்களுடைய மைண்ட் செட்டு மென்டாலிட்டி அப்படி தான். ஏன்னா நீங்கள் அப்படியே வளர்ந்துட்டீங்க. நிறைய காசு பணம் இருந்தாலே திமிரு, அகம்பாவம், அதிகாரம், ஆணவம், இந்த இதெல்லாம் வந்துருமா. அதை மாதிரி வந்துடுது உங்களுக்கெல்லாம். திடீர் பணக்காரனுக்கும் இப்போல்லாம் வந்துடுது, பரம்பரை பணக்காரனுக்கும் இப்போல்லாம் வந்துடுது அது. ஆனால் இந்த துப்புரவு பணியாளர்களை கொஞ்சம் மண் மனித நேயத்தோடு நடத்துங்க. கொஞ்சம் மனசாட்சியோடு நீங்கள் பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒன்றும் உங்கள் சம்பந்தம் கலக்க போகிறதில்ல, உங்கள் சொத்தை கேட்கல, உங்கள் வீட்டை வாடகைக்கு கேட்கல, நீங்கள் திங்கிற மூணு வேளைக்கு சாப்பாட்டையும் கொடுங்கன்னு சொல்லி அவங்க கேட்கல, நீங்கள் கட்டியிருக்கிற துணியை அவுத்து கொடுங்கன்னு கேட்கல. உங்கள் வீட்டை கடந்து போகிறாங்க, உங்கள் வீட்டில் உள்ள குப்பைகளை வாங்கிட்டு போகிறாங்க. உங்கள் குப்பை மனசையும் அந்த குப்பையோடு சேர்த்து கொடுத்துருங்க. ஏதாவது ஒரு ஒரு சொம்பு தண்ணி கொடுங்க, ஒரு டீ குடிச்சிட்டு போன்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு பசிக்குதா ஒரு வேளை சாப்பாடு ஒரு புண்ணியம் தானே. நீங்கள் கரகம் கிரகம் நீங்கள் வாழ்ந்து தொலையாட்டி உங்கள் பிள்ளைங்க வாழ்ந்து தொலையும்ல, அது செய்யலாம்ல. எனக்கு ஏன் தான் இப்படி நீங்கள்லாம் இருக்கிறீங்கன்னு எனக்கு எல்லா ஊர்லேயுமே இந்த மாதிரி கள்ளத்தனம், ஃப்ராடுத்தனம், ஃபோர்ஜரித்தனம், திருட்டு, கொலை இதெல்லாம் பண்ணுறவங்க எல்லா ஊர்லேயும் எல்லா மதத்துலேயும் எல்லா இடத்துலையுமே இருக்க தான் செய்கிறாங்க. யாரை சொல்லி யார் திருத்துறது? ஆ முடியாது. அது நான் மனிதநேயத்தோடு நடந்துக்கிறேன். நான் துப்புரவு பணியாளர்கள் வந்தால் ரெண்டாவது அந்த குப்பையை கொடுக்கும்பொழுது அப்படியே தீட்டு மாதிரி, உங்கள் வீட்டு குப்பைங்க, நீங்கள் துப்புனது, உங்கள் வீட்டில் மீந்தது, அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே தீட்டு மாதிரி இப்படி கொடுக்குறது நான் பார்த்துருக்கேன். இப்படி கொண்டு போய் கொடுக்குறதெல்லாம் நான் கையால் தான் கொடுப்பேன், சரிங்களா? அதே மாதிரி இந்த துப்புரவு பணியாளர்கள்ட்ட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்ன தெரியுமா? உங்களுக்கு கவர்மெண்ட்டு சம்பளம் கொடுக்குது, சரிங்களா? அது போக என்றைக்கோ ஒரு நாள் உண்மையிலேயே உங்களுக்கு டீ குடிக்க காசு வேணும் அப்படின்னா கேளுங்க யாரோ ஒருத்தர்ட்ட. உங்களுக்கு ஒரு தெருவில் ஃபுல்லாகவே நீங்கள் வருஷம் ஃபுல்லாக குப்பை அள்ளுறீங்கன்னா அதில் நல்லவங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்கள்ட்ட ஒரு பத்து ரூபா காசு இருந்தால் கொடுங்கம்மா, ஒரு டீ குடிக்கணும்னு கேளுங்க. அதை விட்டுட்டு ரெகுலராக தினமும் காசு வாலண்டடாக கேட்டு வாங்காதீங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது இல்லையா, அது பத்தலையா ஏன் அந்த வேலையை நீங்கள் எடுக்கிறீங்க? கவர்மெண்ட் வேலை பென்ஷன் உண்டு தானே எடுக்கிறீங்க. ம் ஃப்யூச்சர் இருக்குது கவர்மெண்ட் ஜாப்லன்னு தானே எடுக்கிறீங்க. என் ஃபேமிலியே நான் என் ஃபேமிலிலே நான் தான் வந்து துப்புரவு பணியாளராக நான் வேலை செய்கிறேன், ஒரு குப்பை அள்ளுற தொழில், எனக்கு இமேஜ் ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் ஒதுங்கலை. இது குப்பையே அள்ளுனாலும் இது ஒரு கவர்மெண்ட் ஜாப்புன்னு தான் நீங்கள் அந்த வேலையை தேடுறீங்க. இதன் பட்சத்தில் எல்லார்கிட்டையும் காசு. நான் ஒரு இடத்துல குடியிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கின குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து வைக்கணும். அப்போ நான் ரெண்டு கவர்லேயும் பிரித்து வச்சுருப்பேன். அதை கு அதை வந்து நான் இத்தனைக்கும் எல்லோரும் வந்து திண்ணையிலேயே வச்சுட்டு போயிடுவாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். என்னத்துக்கு நம்ம குப்பையை வந்து அவங்க வந்து மெனக்கட்டி எடுக்கணும்? அவங்க வண்டி தள்ளிட்டு வராங்களா, நம்ம எடுத்து கொடுப்போன்னு என் கையால் எடுத்து கொடுப்பேன். அதில் வந்து இந்த ஸ்டே ஃப்ரீ நாப்கின்லாம் பார்த்தீங்கன்னா பாவம் அவங்க ஆம்பளைங்க நியூஸ் பேப்பரில் வச்சு மடித்து நம்ம வீட்டில் ஜாமான் வாங்கிட்டு வருவோம். இப்போ எப்போதும் ரப்பர் பேண்ட் வந்து மீதம் இருக்கும். அதை போட்டு ஒரு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அந்த மக்காத குப்பையோடு போட்டு அதை முடிச்சு போட்டு தான் கொடுப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்பாங்க, இந்த மாதிரிலாம் இதில் இருக்கா, மக்காத குப்பையில் என்னம்மா இருக்குன்னா இந்த மாதிரி கே சொல்லுவேன். சொன்னேன்னா காசு கொடுங்க இருபது ரூபா. அந்த வேலையில் எழுதியிருக்கா, பெண்களோட நாப்கின் வந்து எடுத்துகிட்டு போகிறதுனா நீங்கள் பத்து ரூபா இருபது ரூபா கேளுங்கன்னு அதில் ஏதாவது எழுதியிருக்கா? உங்கள் ஜாப்பில் ரூல் இருக்கா? கிடையாது. இல்லை, குப்பைன்னா எல்லாமே குப்பை தான், சரிங்களா? அதாவது எடுத்துகிட்டு போகிறது அதில் வந்து மனித நேயத்தோடு உள்ளவங்கள்ட்ட, உதவி செய்கிறவங்கள்ட்ட அஞ்சோ பத்தோ கேளுங்க, தப்பு இல்லை. பட் வந்து ரொம்ப காசு கொடுக்கலன்னா அந்த குப்பையை எடுக்கிறதில்ல, அப்படியே போட்டு போயிடுறீங்க. காசு கொடுக்கலன்னா அவங்கள மதிக்கிறது இல்லை, அப்படியே போட்டு போயிடுறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க? சிசிடிவி ஃபுட்டேல ஃபுட்டேஜில் பார்த்தாலே தெரியும் நீங்கள் இப்போ ஒரு சிலர் பண்ணுற சேட்டையெல்லாம். இதை நான் சொந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன், சரிங்களா? இது இது வந்து நான் எனக்கு நடந்திருக்கு. குப்பையில் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி நான் அஞ்சு பத்துன்னு நானாக இது புதுசாக அதுக்கு நான் குடி போகிறப்ப ஒரு ஆள் வராரு, அவருக்கு நானே கொடுக்குறேன் காசு. இந்தாங்கண்ணே நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி நான் காசு கொடுக்குறேன் ஐம்பது ரூபா அந்த வாரத்துக்கு ஃபுல்லாக சேர்த்து. புதுசாக ஒரு அண்ணன் வராரு, அவர் வந்து மிரட்டி கேட்குறாரு காசு. எப்படி ஏன் மிரட்டி கேட்குறீங்க? பதிலுக்கு நாங்கள் பேசுனா நீங்கள் என்ன செய்வீங்க? எனக்கு தெரியல. உங்களுக்கு குப்பைன்ற வேலை அசிங்கம், எங்களுக்கு அதில் வருமானம் பத்தலைன்னா அந்த வேலையை நீங்கள் எடுக்காதீங்க. அப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டு தேடி எழுதி போட்டு பணம் கட்டி லட்சக்கணக்கில் பணம் கட்டி தான் அந்த வேலையை வாங்கிட்டு வர்றீங்க. அந்த லட்சக்கணக்கை நீங்கள் இதில் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அப்படி ரூடாக நடந்துக்காதீங்க. யாராவது ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டால் உங்களுக்கு தான் அசிங்கம். நான் உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். உங்களை பார்த்தா ஒரு சிலரை பார்த்தா பாவமாகவும் இருக்குது, ஒரு சிலரை பார்த்தா கோபமாகவும் இருக்குது. மக்கள் மத்தியில் காசு பணம் இருக்கிறவனுக்கு தான் மனசாட்சி இல்லை, மனித நேயம் இல்லை, இழந்துட்டாங்க, திமிரோட ஆணவத்தோடு இருக்கிறாங்க ஒரு சிலர். உங்களுக்கு என்ன? நீங்கள் ஏழ்மையில் பிறந்து ஏழ்மையில் வளர்ந்து ஏன் அந்த குணாதிசயத்தை விற்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. வேண்டாம், எதுவும் நிரந்தரம் இல்லை. எதை நீ கொண்டு வந்தாய், எதை நீ கொண்டு செல்வாய், சரிங்களா? அதனால் அந்த பழக்கத்தை அடியோடு விட்டுடுங்க, மறந்துடுங்க. அது நல்லா இல்லை, தயவு செஞ்சு அது வேண்டாம் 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 தான் நான் சொல்லுவேன். என்னோடய வீடியோஸ் சே என்னோடய சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் அப்செட்டாக இருக்க டைமில் என்னோடய வீடியோஸ் யூஸ் ஆகும். நீங்கள் ஒரு கஷ்டத்தில், பண கஷ்டத்தில் இருக்கீங்களா, கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ ஒரு பையன் ஏதோ ஒரு பையனோட நீ தனியாக போயிட்டுருக்கியா கூப்பிட்டான் அப்படின்ட்டு கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் பசியோடையே இருக்கீங்களா, கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து அன்ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றீங்களா, கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து ச சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் என்னோடய வீடியோஸ் வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய தோரணையெல்லாம் பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு வாழ்கிறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் எந்த தோரணையில் இருந்தாலும் கஷ்டத்தில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்து ஷேர் பண்ணி லைக் பண்ணி லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணலாலும் நோ அப்ஜெக்ஷன், பட் நீங்கள் க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி. என்னோடய வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். தவறாக ஏதாவது நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, என்னோடய வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது தவறான பட்டுச்சுன்னா அவங்களுடைய கருத்துக்களை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதை நான் மனசார ஏற்றுக்கிட்டு அந்த விஷயத்தை நான் மாற்றிக்கிறேன். நன்றி.